ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to our channel வாட்சிங் just Naveena Things. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு இல்லாமல் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் அஞ்சு வெங்காயம் இந்த மாதிரி ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெங்காய தக்காளி முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு டு மூணு விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எப்பவுமே நம்ம பருப்பு கடையிற மாதிரி எதையும் கடைஞ்சிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற இதை சேர்த்துக்கலாம். திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி இதை கூட எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு இல்லாத சமயத்தில் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக இதை செஞ்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் இதை செய்யறதுக்கு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.